வாக்கொடு பாதம் பாணி பாயுவோடு உபத்தம் ஐந்தும் நீக்கினர் முன்னே கண்ம இந்திரியங்கள் என்று நினைந்தே ஆக்கிய வசன கமன தான விசர்க்க ஆனந்தம் ஊக்கமார் ஐந்தும் ஐந்தின் தொழிலென ஓதினாரே. இப்ப கண்மேந்திரியம் சொல்றார். முதல்ல ஞானேந்திரியம் சொன்னாரு, இப்ப கண்மேந்திரியம் ஐந்தும் சொல்றாரு. வாக்கொடு பாதம் பாணி பாயுவினோடு உபத்தம் ஐந்தும். வாக்கு பாதம் என்னது? கை. பாணி பாதம்னா காலு, பாணினா கையு, பாயுவினோடு உபத்தம் எருவாய் கருவாய், எருவாய் கருவாய். இந்த ஐந்தும் ஆகிய ஐந்தும் கண்ம இந்திரியங்கள் என்று முன்னே நினைந்தே நீங்கினர். முன்னே நினைந்து நீங்கினர். யாரு? நல்லோர். போன பாட்டில் சொன்ன நல்லோர். அந்த நல்லோர் இதை நினைந்து நீங்கினர். ஏன்னா இது நமக்கு சிற்றின்பத்தை தான் கொடுக்குமே ஒழிய பேரின்பத்திற்கு இவை உபகாரமா இருக்காது. அதனால இதை தெரிந்து நல்லோர் என்ன செஞ்சாங்க? முன்னே நீங்கினர். முன்னேனா என்னது? நீங்கினதுனால அவங்க நல்லோர். நீங்கியதால் நல்லோர். நல்லோர் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை விட்டு நீங்கினாங்க. நீங்கினதுனால அவங்க என்ன ஆயிட்டாங்க? நல்லோர் ஆனாங்க. நீங்காத வரைக்கும் நாம என்ன ஆக முடியாது? நல்லோர் ஆக முடியாது. முன்னே நினைந்தே நீங்கினர். இந்த ஐந்தின் தொழில், இந்த ஐந்தின் தொழில் என்னது? ஆக்கிய வசன கமன தான விசர்க்க ஆனந்தம். இந்த ஐந்தின் தொழில் ஊக்கமார் ஐந்தும் என நிறைந்த வசனம் பேச்சு. அடுத்தது கமனம் இடப்பெயர்ச்சி. கமனம் என்பது இடப்பெயர்ச்சி. தானம் ஏற்றல் இடுதல், ஏற்றல் இடுதல். விசர்க்கம் மலகங்களை வெளியேற்றுதல். ஆனந்தம் சிற்றின்பம் என வலிமை பெற்ற ஐந்தும் என ஓதினாரே. இந்த ஐந்தும் வலிமை பெற்றது. வலிமை பெற்றது காரணம் இதை விட்டு நீங்குவது என்னது? ரொம்ப கடினம். அதனாலதான் உண்மை விளக்கத்துல சொல்லுவார். என்னதுங்க உண்மை விளக்கத்துல? பாட்டை டக்குன்னு எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். சென்றார் வென்றார் இன்ப வீடு. சென்றார், இதனை விட்டு சென்றார். என்னது? வீட்டிற்கு சென்றார். விட்டு சென்றார். இதை விட்டு சென்றவங்க வீட்டுக்கு சென்றார், இன்ப வீட்டிற்கு சென்றார். சென்றார் வென்றார், வென்றார் சென்றார். ஐம்பொறிகளையும் வென்றார், வீட்டிற்கு சென்றார் என்று அதுல அழகா சொல்லுவார். உண்மை விளக்கத்துல சொல்லுவார். அதே தான். எனவே வலிமை உடையது, வலிமை உடையது ஐந்தும் என்று ஓதினாரே. முனிவர் உனை பாருங்க. ஏனைய கண்மேந்திரியங்களாவன வாக்கு முதலே ஐந்துமாம்.
இவற்றின் தொழில் செய்யும் கருவிகளாலின் ஞானேந்திரியங்களின் வேறாக வைத்து காணப்படும். இவற்றின் தொழிலாவன முறையே வசன முதலிய ஐந்துமாம். ரொம்ப சுருக்கமாக எழுதிட்டார். ஏன்னா இதெல்லாம் உண்மை விளக்கம் படிச்சுட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிறனால ரொம்ப சுருக்கமாக எழுதிட்டார். எப்பவுமே விரிந்து தெரிஞ்ச செய்தியில் என்ன செய்யக்கூடாது, ரொம்ப விரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அற்றேல் ஆன்மாவின் ஞான கிரியைகளை விளக்குவதற்கு இந்திரியம் அந்தக்கரணம் கலாதி என்னும் உத்தரத்தினால் ஒன்றே அமையுமாகலின் ஏனைய மிகையாம்போலும் எனில் அகுது உணர்த்ததற்கு எழுந்தது வருஞ்செய்யில். அப்போ ஆன்மாவினுடைய ஞானக்கிரியைகளை அறிவையும் செயலையும் விளக்குவதற்கு ஒன்று போதாதா? எது? ஞானேந்திரியம் மட்டும் போதாதா? இல்லை கண்மேந்திரியம் மட்டும் போதாதா? இல்லை அந்த கரணம் மட்டும் போதாதா? எதுக்கியா இத்தனை? ஞானேந்திரியம் 5, கண்மேந்திரியம் 5, அந்த கரணம் 4, இத்தனை இருக்கிறது என்னது? பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? ஞானேந்திரியம் 5 வச்சுக்கிட்டு அதையும் வச்சுக்கிட்டு கண்மேந்திரியத்தை செஞ்சா என்ன? இல்லை கண்மேந்திரியத்தை வச்சுட்டு ஞானேந்திரியம் செஞ்சா என்ன? இதுக்கு 5, அதுக்கு 5, அதுக்குள்ள 4 பேர், இத்தனை பேர் எதுக்கு என்று ஆசங்கை நீக்குவதற்காக வரும் செய்யில். சரி பாருங்க, வாயாதி சோத்திராதி. வாயாதி என்பது என்னது? வாய் முதலாகிய, சோத்திரம் முதலாகிய, அதாவது கண்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும், கண்மேந்திரியம் ஞானேந்திரியங்களும். வாயாதி சோத்திராதி புறத்து வாழ் கருவியாகும். ஓயாத மனாதி காயத்து உணரும் உட்கருவியாகும். ஆய்வார்கட்கு அராகமாதி அவற்றின் உட்கருவி என்பர். மாயால் தன் வயிற்று இவற்றால் தொடக்குண்டு வாழும் ஆன்மா. பதவுரை பாருங்க. வாயாதி சோத்திராதி கண்மேந்திரியம் ஞானேந்திரியங்களாகிய இவ்விரு வகை இந்திரியங்களும், இவ்வகை இருவகை இந்திரியங்களும் புறத்து வாழ் கருவியாகும். ஒன்றினை விடையிலுற்று உணருவார்.